வண்ணாரப்பேட்டையில் சென்னை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ரூபாய் 4 கோடியே 20.6 லட்சங்கள் மதிப்பீட்டில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் சமூக பொறுப்பு நிதியின் மூலமாக அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. சென்னை வண்ணாரப்பேட்டை புத்தா தெருவில் சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை புதிதாக கட்டுவதற்கு வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமியின் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் சென்னை துறைமுகத்தின் சமூக பொறுப்பு நிதியின் மூலமாக ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டு 48 புத்தா தெருவில் ரூபாய் 4 கோடியே 20.6 லட்சங்கள் மதிப்பீட்டில் புதியதாக அமைய உள்ள சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவிகள் படிக்க புதிய பள்ளி கட்டிடத்திற்கு இன்று வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சென்னை வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் RT Sekar, Royapuram சட்டமன்ற உறுப்பினர் ஐ ட்ரீம் ரா மூர்த்தி மற்றும் ராயபுரம் மேற்கு பகுதி செயலாளர் சுரேஷ், 4வது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், 48வது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி விஜயகுமார், முன்னாள் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் விஜயகுமார், வட்டக்கழக செயலாளர் பாலன் ரவி மற்றும் திமுக நிர்வாகிகள், உதவி கல்வி அலுவலர் மண்டலம் 3 கிறிஸ்டல் சுகந்தி, பொறுப்பு தலைமை ஆசிரியர் எஸ்தர் கிரேசி, முனைவர் தமிழ் ஆசிரியர் ஹில்டா, ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.